அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான மூணாம் புறமா வந்துருச்சு. இதில் கூல் சுரேஷ் வந்து உள்ளே வராரு. கூல் சுரேஷ் சொல்லக்கூடாது, பூமர் கும்பலோட தலைவன் கூல் சுரேஷ் வந்து உள்ளே வந்திருக்காரு அப்படி தான் சொல்லணும். ஏன்னா விசித்ராமா இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு பேர்த்த விட அதிகமாக அட்டாக் பண்ணது. இவர் திருப்பி உள்ளே வந்துட்டாரா? உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பூமர் மணி என்ன பண்ணுறாரு, திட்டு திருன்னு ஓடி போய் வந்து விட்டார் எங்கள் அண்ணன் பூம் பூமர், எங்கள் அண்ணன் பூமர் வந்து விட்டார், பூமர் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கத்துறாங்க. அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வினுசா அப்படியே தூக்கி ஆய் ஊய் ஆய் ஊயின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இது பண்ணிட்டு இருக்காரு. பண்ணி முடிச்சுட்டு இந்த பூமர் கும்பல் வந்து திருப்பி மீட்டிங் போடுறாங்க. பரவாயில்லடா, நான் ஒரு தலைவன், நான் வந்து சொன்னேன் நீங்கள் மூணு பேர் இருக்கணும்னு சொல்லி என் பேச்சை வந்து நீங்கள் காப்பாற்றுறீங்கடா அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து ஓவராக இது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இன்னமும் நீங்கள் வந்து குரூப்பாவோட இருக்கீங்க, A A group B group அப்படின்னு சொல்லி ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்காரு. இருக்குடி கூல் சுரேஷ் உனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உள்ளே எங்களுடைய ராஜமாதா விசித்ரா உள்ளே வருவாங்க. உள்ளே வந்து உன்னை தரமான செய்கை வந்து இருக்குது. நீ வெளியே போகும்போது கேமராக்காகவே அவங்க நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வெளியே போயிட்ட, திருப்பி நீ உள்ளே கிடச்சிருக்கீல கையில் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உனக்கே தெரியுது உங்கள் டீமில் வந்து நாலு பேர் தான். இந்த டீமில் விசித்ராமா உள்ளே வந்தாங்கன்னா விசித்ராமா சுற்றி அத்தனை லேடிஸ் எல்லாம் வந்து பூந்துருவாங்க. பூந்துட்டு இன்னைக்கு இந்த இந்த வாரம் இந்த ஒரு நாலு நாளாக உள்ள விசித்ராமா வந்துட்டாங்க அப்படின்னா கூல் சுரேஷ் ஏதாவது ஒரு வகையில் வந்து புழக்கப்படுவார். நம்மளுக்கு ஒரு நற்செய்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.